விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுக விழாவில் விஜயும் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் கண்கலங்குவதை காட்டும் காட்சி ஊடகங்களில் வலம் வருகிறது. சென்னை பனையூரில் தவெக கொடியை அக்கட்சித் தலைவர் விஜய் வியாழக்கிழமை மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். கட்சி கொடியை கொடிக்கம்பத்தில் ஏற்றிவிட்டு விழா நடந்த இடத்தில் முன்வரிசையில் விஜயும் அவருக்கு இடது பக்கம் புஸ்ஸி ஆனந்தும் உட்கார்ந்திருந்தனர். அப்போது தவெக கொடி பாடல் ஒளிபரப்பாக அதனை கண்டு விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் கண்கலங்கினர். அதனை காட்டும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகிறது. பாடல் அனைவருக்கும் புரியும்படியான எளிய தமிழ் சொற்களால் பாடப்பட்டுள்ளது. இந்த பாடலை பாடலாசிரியர் விவேக் எழுதியுள்ளதாகவும் தமன் இசையமைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக இந்திய நேரப்படி காலை 9:15 மணியளவில் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு வந்த விஜய் புஸ்ஸி ஆனந்தின் வரவேற்புரையை தொடர்ந்து கட்சி உறுப்பினர்களுடன் சேர்ந்து கட்சியின் உறுதிமொழியை ஏற்றார். பின்னர் கட்சிக் கொடியை அறிமுகம் செய்து வைத்து கொடிக்கம்பத்தில் கொடியேற்றினார். கட்சி கொள்கை குறித்து பேசிய விஜய் கட்சியின் கொள்கையும் கொடிக்கு பின்புள்ள காரணமும் அடுத்த மாதம் நடக்கவிருக்கும் கட்சி மாநாட்டில் அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்தார். விழா தொடங்குவதற்கு முன் விஜயின் பெற்றோர் எஸ்.ஏ. சந்திரசேகர் மற்றும் ஷோபா கால்களில் விழுந்து புஸ்ஸி ஆனந்த் வாழ்த்து பெற்றார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.